அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்று ஒரு வீடியோ வைரலாக பரவுச்சு. என்ன
ஊர்வலம் மாதிரி
பேசட்டுமா? அவர் பேசட்டுமா? சார் பேசுறா.
ஊர்வலம் மாதிரி போறது.
ஊர்வலம் இல்லை சார், நாங்கள் ஒரு 4-5 பேர் சாண்டா கிளாஸோட கிறிஸ்துமஸுக்காக ஒவ்வொரு கடையில பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்குறோம். இது ஊர்வலமோ கட்சியோ கிடையாது.
இது ஊர்வலமோ கட்சியோ கிடையாதுங்கிறாரு. நான் இப்போ ஒரு வீடியோ போடுறோம், அதை பாருங்கள். அதில் வந்து என்ன அதே வீடியோ தான். என்ன சொல்லுவார்னா, பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நாங்கள் வந்து ஸ்வீட் கொடுக்க வந்திருக்கோம் அப்படிம்பார். அப்போ பாரதிய ஜனதா கட்சி இல்லையா? கடையில் வாங்குகிற பஜ்ஜியா? இல்லை இல்லை, அதுவும் கட்சி தானே. முரண்பாடு.
நீ பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மையினி சார்பா, நீ பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மையினி சார்பா
என்ன அப்படின்னா, வேலூர் இப்ராஹிம் என்பவர் பாஜகவில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு. பொறுப்பில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய தலைவராக நூற்றுல ஒரு ஆள் வந்து பாஜக ஆதரித்து பேசிட்டா அவங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து உட்கார வச்சுருவாங்க. இதுதான் பாஜக பார்க்கக்கூடிய வேலை. அந்த அடிப்படையில் வேலூர் இப்ராஹிம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஊரில் நாங்கள் வந்து கிறிஸ்மஸ்க்கு ஸ்வீட்டு கொடுக்க போகிறோம், ஸ்வீட்டு கொடுக்க போகிறதுனால அதை வந்து திமுக அரசு வந்து தடுக்குது. தலைப்பிட்டு பரப்புறதை பூரா பார்த்தீர்களா? வேலூர் இப்ராஹிம் நல்லிணக்கத்தை பேணுவதற்காக கிறிஸ்துமஸுக்கு ஸ்வீட்டு கொடுக்க போகிறாரு. ஸ்வீட்டு கொடுக்குறத போய் அந்த காவல்துறை தடுக்குதே அப்படி இருந்தும் ஒரு 10 பேர் 10 கடையை கேட்குறாரு, அப்புறம் 5 கடையை கேட்குறாரு, அப்புறம் 3 கடைக்கு அது அனுமதிக்கிறாங்க. போய் ஸ்வீட்டு கொடுத்து நான் பாஜகலேருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி பாஜகவை வந்து தூக்கி பிடித்து பாஜகவை வந்து ஒரு நல்லிணக்க கட்சி மாதிரி காட்டுறதுக்காக இந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்கிறார்கள். உடனே மக்கள் பார்த்தோன்னா, ஆஹா என்னடா அது, ஸ்வீட்டு கொடுக்க வந்த ஒரு இனிப்பு கொடுக்க வந்த ஒரு நபரை தடுக்கிறார்களே, நீங்கள் பார்த்தீங்களா இந்த அநியாயத்தை, பார்த்தீங்களா இந்த அக்கிரமத்தை, பார்த்தீங்களா இதை தட்டி கேட்க நாதி இல்லையா யாராவது, இது இப்படி இருக்குது, இது ஒரு ஆட்சியா என்று சொல்வது போன்று உங்களுக்கு தோற்றமளிக்கும். ஆனால் இங்கு ஒரு பக்கெட்டு ஸ்வீட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு ஆர்டிக்கிளை நான் போடுறேன். நடந்த இந்த இது வரைக்கும் நடந்த இந்த பாஜக பொறுப்பேற்றத்திலிருந்து கிறிஸ்தவர்களுடைய பண்டிகையில் போய் இவர் வந்து பேசுகிறாரு, நல்லிணக்கத்தின் வெளிப்பாடாக ஸ்வீட் கொடுக்குறது எதுக்கு அப்படின்னா, பாஜக நல்ல கட்சிங்கிறத காட்டிக்கிறதுக்கு ஒன்று, அதை வச்சு ஓட்டு வாங்குறதுக்கு ஒன்று, ஆள் பிடிக்க ரெண்டு, மூணாவது என்னென்னா உண்மையில் நடந்தது என்னென்னா, பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தான் எத்தனை சர்ச்சுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை கிறிஸ்தவ மத போதகர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பட்டியலே இருக்குது. அதை நான் உங்களுக்கு வச்சு வாசித்து வெளியிடுறேன், நீங்கள் அதை கேளுங்க. இப்போ வந்து விகடன் நியூஸ், ஆமாம் விகடன் நியூஸில் தான் போட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல் அதிகரிப்பு, யார் ஆட்சியில் இருந்ததுங்கிறது தான் இப்போ முக்கியத்துவம். இப்போ இந்தியாவில் வலதுசாரி தேசியவாதிகளால் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் தூண்டப்பட்டு, நான் அப்படியே வச்சு வாசிக்கிறேன், கூடுதலோ குறைச்சலோ கிடையாது, தூண்டப்பட்டு அதிகரித்து வருவது குறித்து விசாரணை. திமினா சிலின் ராஜேந்திரன் தான் அவங்க வந்து எந்த மதத்தை சேர்ந்தவன்? ஏன்னா அவங்க வந்து மதத்தை பார்ப்பாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் இவர் வந்து முஸ்லீமு, இவர் வந்து கிறிஸ்தவர். ராஜா பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்பார்ல, நீ கிறிஸ்டினா, கிறிஸ்தவ கைக்கூலியா, நீ முஸ்லீமா அப்படின்னு தான் கேட்பார். அதனால் ராஜேந்திரங்கிறவர் யார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் மற்றும் மத சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல்கள் ஆபத்தான அதிகரிப்பு குறித்து சர்வதேச மத சுதந்திரத்திற்கான ஆணையம் USCIRF மற்றும் இந்திய அரசின் சிறுபான்மையினர் ஆணையம் ஆகியவை விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த ஆண்டு ஆகஸ்ட் வரை 23 மாநிலங்களில் 525 வன்முறை சம்பவங்களை பதிவு செய்துள்ளது ஒருங்கிணைந்த கிறிஸ்தவ கூட்டமைப்பு UCF. இது 2022ஆம் ஆண்டு முழுவதும் நடந்த 505 தாக்குதல்களின் எண்ணிக்கையை விட அதிகம் என்று இத்தாக்குதல்கள் ஆண்டுக்கு ஆண்டல்ல, மாதந்தோறும் அதிகரித்து வருவதாக கூறியுள்ளது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் ஏறக்குறைய 40 விழுக்காட்டில் மதமாற்ற எதிர்ப்பு சட்டங்கள் இயற்றப்பட்டதைத் தொடர்ந்து வன்முறைகள் வளர்ந்து வருவதாகவும் 2014இல் பிரதமர் நரேந்திர மோடியின், இதுதான் முக்கியமான பாயிண்ட், 2014இல், இப்போ 2023, நான் பழைய சர்வே தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து சர்வே அதிகமாகுது. பிரதமர் நரேந்திர மோடி BJP ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்களின் எண்ணிக்கை பெரிய அளவில் உயர்ந்துள்ளதாகவும் UCF தெரிவித்துள்ளது. தான் வாசிச்சிருக்கிறேன். 2020 நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். 400 கிறிஸ்தவர்கள் குற்றச்சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். 2020 முதல் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டும் ஏறக்குறைய 400 கிறிஸ்தவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 50 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மத சிறுபான்மையினரை குறிவைக்க பாஜக மாநிலங்களின் மதமாற்ற சட்டங்களை ஆயுதமாக்குவதாக அமெரிக்காவை தளமாக தொடங்கும். மேலும் மணிப்பூரில் சமீபத்தில் பழங்குடியின மோதல்களில் 254 தேவாலயங்கள் சேதமடைந்துள்ளதாக டெலிகிராம் இந்தியா தெரிவித்துள்ளது. BJP சார்ந்த குழுக்களால் நடத்தப்படும் இந்து மத ஊர்வலங்களின் போது வாள்களையும் ஆயுதங்களையும் ஏந்தி வன்முறையை தூண்டப்படுகிறது. ஆனால் BJPயின் கீழ் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை சாதாரணமாக்கப்படுகிறது என்று HRW தெரிவித்துள்ளது. இங்கிலாந்தை தளமாக கொண்ட ரிலீஸ் இன்டர்நேஷனலின் சமீபத்திய அறிக்கை துன்புறுத்தல்கள் ஆபத்தான முறையில் அதிகரித்து வரும் ஒரு தேசமாக இந்தியாவை குறிப்பிட்டுள்ளது.
அப்போ இப்படியான ஒரு சூழல் இருக்குது. இவங்க வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக போகிறாங்களா? மோடிஜி என்ன பண்ணுறாருன்னா, பிரதமர் வந்து ஒரு சர்ச்சில் போய் அப்படியே உட்காந்துருக்கிறாரு, பிரார்த்தனை பண்ணுற மாதிரி அவர் நடிக்கிறாரு, பிரார்த்தனை பண்ணுற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவு மாதிரி கையெல்லாம் காட்டுறாரு, உள்ளே எல்லோரும் வீடியோ எடுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பாவம் பிரதமர் வருவார்னு நினைப்பாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு ஏற்பட்ட கொடுமை, கிறிஸ்தவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இதையெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்ப்பீங்க? இங்கிட்டு ஒரு பக்கெட்டு ஸ்வீட்டு கொடுப்பீங்க, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையான்ட்டு இங்கிட்டு லட்டு கொடுக்குறது, ஸ்வீட்டு கொடுக்குறது, இங்கிட்டு
அல்வா கொடுக்கறது, அடித்து நொறுக்கிறது, எங்கிட்டு அல்வா கொடுக்கறது. அப்போ இந்த வேலையைத்தான் வந்து பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இது யாரும் தயவு செஞ்சு நம்பிட வேண்டாம். இப்படிலாம் செய்கிறதுனால இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த தமிழகத்தில் கால் ஊன்றி விடலாம், எப்படியாவது கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை பெற்று விடலாம். இதுக்கு முன்னாடி ஏன் வேலூர் இப்ராஹிம் பண்ணவே இல்லை? இதுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் வந்துச்சா இல்லையா? அப்போ ஸ்வீட்டு கொடுத்துருக்கணும்ல, அப்போ கடை கடையாக ஏறி இறங்கியிருக்கணும்ல. அப்போ இதுக்கு முன்னாடிலாம் பண்ணலை.
அப்போ பாஜகவினால் பாதிப்பு ஏற்படும் போது கிறிஸ்தவர்களுக்கு அப்போ என்ன பண்ணார்? ஒருவேளை அந்த 2020 22 அப்போல்லாம் வந்து ஸ்வீட்டு கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார், ஸ்வீட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பார். இல்லைன்னா நல்லிணக்கத்தை பேண் பார்த்துக்கிட்டு இருப்பார், இல்லை பேணிக்கிட்டு இருப்பார், நல்லிணக்கத்தை பேணிக்கிட்டு இருப்பார் யாரு கண்டா. அதனால் அப்போல்லாம் அவருக்கு வந்து ஸ்வீட் கொடுக்க தெரியாது, பேண தெரியாது. இப்போத்தான் வந்து பேண தெரியுது. பாஜகவில் சேர்ந்தவொடனே பேணுறார்.
திமுக ஆட்சி தடுக்கிறது, ஒரு நல்லிணக்கத்தை நாங்கள் பேணுகிறோம், அதை போய் நீங்கள் தடுக்கிறீங்களே. ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்தவர், நாங்கள் 3 பேரும் போய் ஸ்வீட்டு கொடுக்க போகிறோம், அதை போய் காவல்துறை தடுக்குது, இதுக்கு போய் அனுமதி வாங்கிட்டு வரணும்னு சொல்லி சொல்லுதே என்று சொல்லி ஆதங்கப்படுறாரு. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, வேலூர் இப்ராஹிம் பேசுகிறது மட்டும் நல்லா சத்தமாக கேட்கும், தூரத்துலேருந்து வீடியோ எடுப்பாங்க, அதெல்லாம் கேட்கும். ஏன் அப்படின்னா அவங்க யூடியூப்பில் போடுறதுக்கு.
ஊர்வலம் மாதிரி
பேசட்டுமா? அவர் பேசட்டுமா? சார் பேசட்டும்.
ஊர்வலம் மாதிரி போறதுக்கு
ஊர்வலம் இல்லை சார், நாங்கள் ஒரு 4-5 பேர் சாண்டா கிளாஸோட கிறிஸ்துமஸுக்காக ஒவ்வொரு கடையில பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்குறோம். இது ஊர்வலமோ கட்சியோ கிடையாது.
அதுக்கு
இது
இது என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்காரு? இனிப்பு வழங்கிக்கிட்டு இருக்காப்புல. இதை கூட எடிட்டிங்னு சொல்லுவாப்புல. இது இனிப்பு வழங்கிக்கிட்டு இருக்காப்புல பாவம்.
வேலூர் இப்ராஹிம் யார் என்பதை நம்ம ஏற்கனவே ஒரு முறை தோலுரிச்சிருக்கிறோம். வாதங்கள் அனைத்துக்கும் பதில் சொல்லி எல்லாம் பொய் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறோம். அவர் திக்காமல் திணறாமல் சரளமாக பேசுவார். அதை வச்சு சரியான கருத்துன்னு நிறைய பேர் நினச்சிருவாங்க. எல்லாமே தவறான கருத்து தான். அதை நம்ம ஏற்கனவே நிரூபிச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து லிங்க்கில் கேட்டீங்கன்னா நம்ம கொடுப்போம். இன்னும் அவர் யார், அவர் இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார், இவர் மீது என்னெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கிறது, எதனால் பாஜகவில் சேர்ந்தார் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம வந்து ஒரு வீடியோவாக போடுவோம், ஆதாரப்பூர்வமாக. அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ இப்படி இருக்கும்போது இவர் என்னென்னா, இவர் வீடியோ எடுத்துக்கிடுவார். வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த வீடியோ வந்து பிஜேபிக்கு போகும். ஏன்னா இவருக்கு பட்டம், பதவி, பொறுப்பு, காசு, பணம் இதெல்லாம் எப்படி, என்ன வேற என்ன பழ வியாபாரம் பார்க்குறாரா, இல்லை மீன் வியாபாரம் பார்க்குறாரா, அட்வொகேட்டுக்கு படிச்சிருக்கிறாரு, வழக்குக்கு வாதாடுறாரா, இவர் மேலே பல வழக்கு இருக்குது. அப்போ வேலூர் இப்ராஹிம் என்ன பண்ணுறாரு? பாஜகலேருந்து காசு வருது, அது கோட்டு கூட மோடி கோட்டு மாதிரியே போட்டிருப்பார். மாறிட்டார் டோட்டலாக. என்னென்னா கட்சிக்காக முழு அடிமையாகவே மாறிட்டார். அப்போ பேசும்போது கேட்குறதுக்கு எதிர்கேள்வி கேட்பார், பதில் சொல்ல மாட்டார். சில பேர் எதிர்கேள்வி கேட்டால் சைலண்ட் ஆயிடுவாங்க. எதிர்கேள்வி பதிலாக ஆகாது, பதில் வேறு, எதிர்கேள்வி என்பது வேறு. உதாரணத்துக்குங்க, இந்த கட்சி இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கு, இந்த கட்சி இவ்வளோ லஞ்சம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன் நீ லஞ்சம் வாங்கவில்லையா, ஏன் அந்த கட்சி ஊழல் பண்ணவில்லையா, இதுதான் எதிர்கேள்வி. நான் லஞ்சம் வாங்கவில்லை, நான் ஊழல் பண்ணவில்லை என்று சொல்லிவிட்டு எதிர்கேள்வி கேட்குறது வேற.
புரிகிறதுக்காக கேட்டு பதில் சொல்லிடணும். பதிலே சொல்லாமல் கேள்வியை எதிர்கேள்வியை கேட்டால் அது பதிலாக அமையாது. இப்படித்தான் இவர் செய்து கொண்டிருப்பார். அது திக்காமல் திணறாமல் எதாக இருந்தாலும் பொய்யா பரவாயில்ல பச்சையாக பேசுவார். இப்படி பேசுகிறதுனால இதெல்லாம் உண்மை அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. ஆகையால் தயவு செய்து இது போன்ற இந்த மாதிரியான வேடதாரிகளை, பசுந்தோல் போர்த்திய புலிகளை மக்கள் நம்ப வேண்டாம். இவை அனைத்தும் புலிகள் அல்ல, அனைத்தும் பொய்கள் என்பதை நீங்கள் தெள்ளத் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த வீடியோவை நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். நன்றி.